காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
ஒரு தடவை மட்டும் கதவை லேசா திறந்து பாரு வெண்ணிலா, நான் படக்குன்னு உள்ள நுழைஞ்சிருவேன்.
விக்னேஷ் இவர் எப்படி இங்க வந்தாரு? அப்படின்னா காலிங் பெல் அமுக்கிக்கிட்டே இருந்தது விக்னேஷா? இவர் எப்ப இங்க வந்தாரு? எப்படி வந்தாரு? எதுக்காக வந்திருப்பாரு? ஐயையோ, இது மட்டும் முத்துவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். வந்த இடத்துல தேவையில்லாம பெரிய பிரச்சனை ஆயிரும். இன்னும் எத்தனை நாள் இங்க இருக்கணும்? பேசாம ஊருக்கு கிளம்பிடுவோமா? இப்ப என்ன செய்யறது? எதுக்கு இப்படி காலிங் பெல் அமுக்கிக்கிட்டே இருக்காரு? அப்படின்னா நம்ம வந்ததுல இருந்து விக்னேஷும் இங்கதான் இருக்காரு. இப்ப என்ன பண்றது? முத்துவுக்கு சொல்லுவோமா? வேண்டாம். பேசாம மாமாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லுவோமா? மாமா அக்காவை கூட்டிட்டு கன்னியாகுமரி போய்கிட்டு இருக்காங்க, டிரைவிங்ல இருப்பாங்க, வேண்டாம். இல்ல வெண்ணிலா, இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவனுக்கு பயந்துக்கிட்டு பேபிக்கு கூப்பிடுவோமா மாமாவுக்கு கூப்பிடுவோமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க. இல்ல, இதை இப்படியே விட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லதில்ல. முன்னாடி விக்னேஷ் நம்மளை தொந்தரவு பண்ணது கூட பரவாயில்ல, அதை கூட ஏதாவது ஒரு வகையில ஏத்துக்கிடலாம். ஆனா இப்ப நான் முத்துக்காளையோட பொண்டாட்டி ஆயிட்டேன். இப்பவும் இவ்வளவு தூரம் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு வேலை பண்ணணும்னா இந்த விக்னேஷ்க்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். ஆனா இந்த விக்னேஷ் வடிகட்டின முட்டாளு, இவங்கிட்ட நேரா மோதி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நமக்கு தான் அது பாதிப்பு கொடுக்கும். இவனை
இப்படி பண்ணா என்ன? படபட படபடன்னு விடாம கதவை தட்டுவோம். அவ பதறி போய் என்ன ஏதுன்னு பாக்குறதுக்கு கதவை திறப்பல்ல, அப்படி படக்குன்னு அவளை தள்ளிக்கிட்டு உள்ள நுழைஞ்சிருவோம். அதான் சரி. நம்ம மூளையை யோசிச்சு ஒரு வேலை பார்க்கணும்னு நினைச்சா இவ இதுல சுதாரிச்சிருவா. அவளை சுதாரிக்கவே விடக்கூடாது. அவ சுதாரிக்க முன்னாடி படக்குன்னு நம்ம உள்ள நுழைஞ்சு காரியத்தை முடிச்சிடணும். நம்ம இங்க வந்திருக்கோம், கதவை தட்டினது நம்ம தானே அவளுக்கு தெரியறதுக்குள்ள நம்ம காரியத்தை முடிச்சிடணும்.
நம்ம மும்பைக்கு வந்து இறங்கி பேபி வேலைக்கு கிளம்புனதுல இருந்து தான் காலிங் பெல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ விக்னேஷும் அப்பவே வந்தாச்சு. அப்போ பேபி இல்லாத நேரம் ரூமுக்குள்ள நுழையிறது தான் விக்னேஷோட பிளான். இவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னா இவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டா வந்திருப்பான்? கண்டிப்பாக சொல்லிட்டு வந்திருக்க மாட்டான். இவங்க வீட்டில் இவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஊர்லேயும் இவனுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ இவன் தன்னிச்சையாக தான் எல்லாத்துக்கும் முடிவெடுக்கிறான்.
அப்போ ஊர் சைடுல இருந்து இவனுக்கு எந்த சப்போர்ட்டும் இருக்காது. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவும் இவனுக்கு தெரியாது. ஒருவேளை இங்கே ஏதாவது ஆள் வச்சிருப்பானோ? என்ன பண்ணலாம் வெண்ணிலா யோசி. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இவங்கிட்ட நேரடியாக மோதவே கூடாது. அப்புறம் அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு ஏதாவது கதை கட்டி விட்டுருவான். இவன் அப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஆளு தான்.
நம்மளும் ரொம்ப நேரத்துக்குலாம் இப்படியே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க முடியாது. எப்படியும் கேமரா வச்சிருப்பானுங்க. மாட்டணும், அவ்வளவுதான். அதுக்குள்ள வேலையை முடிச்சிடணும். வெண்ணிலாவை இங்க இருந்து எப்படியாவது கூட்டிட்டு போயிடணும்.
ஹலோ மாமா, நான் வெண்ணிலா பேசுறேன்.
யாருக்கு பொன் பேசிக்கிட்டு இருக்கா?
மாமா, நாங்க இங்க வந்ததுல இருந்து உங்க தம்பி வேலைக்கு வெளியே போன உடனே காலிங் பெல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு.
யாருக்கிட்ட பேசுறா? கருப்பண்ணகிட்டயா?
ஆமா மாமா, யாருன்னு பார்க்காம இருப்பனா? யாரா? வேற யாரு, விக்னேஷ் தான்.
வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆமா மாமா, இப்ப கூட கதவுக்கு வெளியே தான் நிக்கிறான்.
என்ன படக்குன்னு அவன் இவன்ட்டா? மரியாதை குறையுது.
உங்க தம்பி கிட்ட சொல்லவா? உங்க தம்பி கிட்ட சொன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல மாமா. அவர் வேலை விஷயமா வந்திருக்காரு. இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அவரை டென்ஷன் ஆகி இவனை ஏதாவது பண்ணிட்டாருன்னா? ஏற்கனவே ஒரு தடவை சாகிற அளவுக்கு அடிச்சிருக்காரு. இன்னொரு தடவை இவன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். இங்கேயே குழி தோண்டி புதைச்சிட்டு கம்முன்னு ஊருக்கு வந்தாலும் வந்துருவாரு. அப்புறம் நான்ல கஷ்டப்படணும். நீங்கெல்லாம் வர வேண்டாம் மாமா. இவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவனுக்காக நீங்க அங்கிருந்து வரணுமாக்கும். இப்ப கதவுக்கு வெளியே தான் மாமா நிக்கிறான். கதவை திறந்து போய் என் செருப்பை கலட்டி அவனை 4 சாத்து சாத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. வந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு பாக்குறேன். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க மாமா. வெற்றி சாருக்கு இங்க மும்பையில போலீஸ் சர்க்கிள்ல ஒரு ஃப்ரெண்டு இருக்காருன்னு அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாருல, அவர் நம்பரை மட்டும் எனக்கு வாங்கி அனுப்புங்க. ஆமா மாமா, நம்பர் மட்டும் போதும், நான் பாத்துக்கிறேன். இவனுக்கெல்லாம் பயந்தா அப்புறம் நான் லாயருக்கு படிக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? இவனை நானும் அடிக்க கூடாது, முத்துவையும் இவன் மேல கையை வைக்க விடக்கூடாது. டைரக்டா போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம். நீங்க நம்பர் மட்டும் உடனே அனுப்புங்க. ஆ சரி மாமா. அக்கா நல்லா இருக்காங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரிங்க மாமா, வச்சிடுறேன்.
என்ன வெண்ணிலா இப்படி இறங்கிட்டா? வெண்ணிலா என்னை அடிக்கிறதுக்காகவாது வெளியே வருவான்னு நினைச்சேன். இவன் என்னடான்னா கருப்பண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டு போலீஸை வேற வர சொல்ல போறேங்கிறான். போச்சு, விக்னேஷு ஓடிடுறா. இப்ப என்ன செய்யறது? வந்த வேலை முடியாம எப்படி ஊருக்கு திரும்பி போறது? இவ இவ்வளவு சுதாரிப்பா தெளிவா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அப்போ ஊருக்கு கிளம்ப வேண்டியதானா? ஊர்ல வச்சு பாத்துக்கிடுவோமா? ஐயோ, ஊருக்கு போனா இவளை அங்க வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது.
போறான், திரும்பி போறான். மூஞ்சிய பாரு. நீ இரு, ஊருக்கு வந்ததே இருக்கு உனக்கு. தெரியாத ஊர்ல முத்துவும் இல்லாத நேரத்துல உங்ககிட்ட எந்த பேச்சும் வச்சுக்கிறதுக்கு நான் விரும்பல. நீ ஊருக்கு வா, அங்க வந்ததுக்கு அப்புறம் இருக்கு உனக்கு.
எப்படி பார்த்துருப்பா? நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தானே நின்னேன்.
ஊருக்கு போகிற வரைக்கும் முத்துக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி ஒன்றும் சொல்லக்கூடாது. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னே முத்துவுக்கு தெரியக்கூடாது. அப்புறம் அவர் வேலையில் ஏதாவது சொதப்பிட்டாருன்னா போச்சு, இவ்வளவு நாள் பார்த்த வேலை எல்லாம் வீணாக போகும். அவரை டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிடணும். அப்படின்னா வெண்ணிலா நீ தான் புத்திசாலித்தனமாக இருக்கணும். போயிட்டான். ஆனால் இதை இப்படியே விடக்கூடாது வெண்ணிலா, இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணியே ஆகணும். இன்னைக்கு ஆஃபீஸ் பஸ் ரொம்ப லேட்டு. அம்மா எப்பவும் நீ தான் லேட்டாக வருவ, இன்னைக்கு பஸ் லேட்டு.
ஏ ஜூசி.
ஜூசியா? யாரு?
அந்த உங்க கூட உங்க பின்னாடி வர்றாங்கல்ல, அவங்கதான்.
சாரு, இவர் உனக்கு தெரிஞ்சவரா? ம், எனக்கு யாருன்னே தெரியாது. அப்புறம் ஒன்று ஜூசின்னு கூப்பிடுறாரு. ஆமாம், உனக்கு தெரியாதா? காலேஜ் வாசல்ல, IT park வாசல்ல இந்த மாதிரி பைக்கில் ரோமியோ மாதிரி உட்காந்துக்கிட்டு போகிற வர்ற பொண்ணுங்களையெல்லாம் கிண்டல் அடிக்கிறது சில ஆம்பளை பசங்களுக்கு வேலை. இவரை பார்த்தா அப்படி தெரியலையே.
தெரியல இல்ல மேடம்.
சார், நீங்கள் சாருவோட லவ்வரா? ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவ கிடக்கா. நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் சாருவோட லவ்வரா?
அதெல்லாம் இல்ல.
இல்லையா? இல்லைனா அப்புறம்?
இப்போதைக்கு லவ்வர் இல்லைங்க. ஃபியூச்சர்ல லவ்வர் ஆகலாங்கிறதுக்காக இப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஹஸ்பண்ட் ஆக ட்ரை பண்ணுறீங்களா? எல்லாரும் லவ்வர் ஆகி தானே ஹஸ்பண்ட் ஆவாங்க.
இல்ல, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் லவ்வர்.
Nice policy. என்னோட ஹெல்ப் ஏதாவது வேணுமா? ஏய் மேரி, அவ கிடக்கா. நீங்க சொல்லுங்க சார், என்னோட ஹெல்ப் ஏதாவது வேணுமா இந்த விஷயத்துல?
இந்த காதலுக்காக அடுத்தவங்களோட ஹெல்ப்பை கேட்கறதெல்லாம் எங்க பரம்பரைக்கே பழக்கம் கிடையாது.
பரவாயில்லையே, நைஸ் பாலிசி. நிறைய நல்ல பாலிசியா வச்சிருக்கீங்களே.
ஆமா, நாங்க எல்லாருமே அப்படிதான். நான், என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு எல்லாருமே அப்படிதான். ஒரு பொண்ணை பிடிச்சிருந்ததுன்னா நேரா அந்த பொண்ணுகிட்ட நாங்களே போய் பேசுறதுதான் எங்களுக்கு பழக்கம்.
அப்போ இந்த ஏஜென்ட் எல்லாம் தேவையில்லை?
தேவையில்லை.
இதுவும் very good policy sir.
Thank you. நீங்க உங்க வேலையை பாக்குறீங்களா? நான் என் வேலையை பாக்குறேன்.
இது கூட நல்ல policy sir. Okay, you continue.
Thank you. ஏய் ஜூசி,
என்ன?
பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே போறேன்.
நீங்க யாரு? நான் எதுக்காக உங்களை பார்க்கணும்?
ஓய், என் மேல கோவமா?
சேச்சே, உங்க மேல நான் எதுக்கு கோவப்பட போறேன்? இல்ல உங்க மேல கோவப்படுறதுக்கு தான் நான் யாரு? நீங்க எல்லாம் யாரு? எப்படிப்பட்ட ஆளு? நைட்டு 9 மணிக்கு எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லி ஆசை காட்டிட்டு ஏமாத்தின ஆளு தானே?
அப்படின்னா நான் 9 மணிக்கு ஃபோன் பண்ணுவேன்னு நீ ஆசையா காத்திருந்திருக்க.
ஐயோ, இல்ல அப்படியெல்லாம் இல்ல.
சும்மா சொல்லு ஜூசி, அப்படித்தானே? நான் 9 மணிக்கு ஃபோன் பண்ணுவேன்னு நீ காத்துக்கிட்டு தானே இருந்திருக்க. இப்படி இப்படி போன கையில வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருந்திருப்ப தானே?
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல.
ஆமான்னு உன் முகமும் கண்ணும் சொல்லுதே, நீ விடிய விடிய தூங்கலன்னு.
சரி, தெரியுதுல்ல தெரியுதுல்ல எல்லாம். அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாம இருந்தீங்க?
ஏம்மா, நான் பாட்டுக்கு உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்கன்னு கேட்டா நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, அதை எப்படி என் பொண்ணை கேட்கலான்னு அவர் சொல்லிட்டாருன்னா?
எங்க அப்பா என்கிட்ட கேப்பார்ல.
ஆமா, உன்கிட்ட கேப்பாரு. கேட்டா நீ ஆமான்னு சொல்லுவியா இல்லன்னு சொல்லுவியான்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆ, அதுக்கு
அந்த இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல, நீ ஆமான்னு தான் சொல்லுவ. ஏ ஜூசி, நான் உன்கிட்ட டைரக்டா கேட்டுட்டேன், நீ ஒரு பதிலும் சொல்லாம ஓடிட்ட. சரி, அதை இன்டைரக்டாவது கண்டுபிடிக்கலாங்கிறதுக்காக தான் 9 மணிக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணாம இருந்தேன். இப்போ உன்னோட ரியாக்ஷனை பார்த்துட்டு தெரிஞ்சு போச்சு. அப்போ நீ என்னோட ஃபோன் காலை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு தானே இருந்திருக்க. சாரு, என்ன பிடிச்சிருக்கு தானம்மா? பொண்ணு கேட்டு வரவா?
வீட்டில் சம்மதிக்க மாட்டாங்க.
அது ரெண்டாவது, அது அப்புறம் பாப்போம். முதல்ல உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. நீ ஊன்னு சொல்லாம நான் ஒரு ஸ்டெப் கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியாது.
உங்களை எனக்கு தெரியவே தெரியாது.
இந்தா பாக்கலையில, தெரியலையா?
இல்லை, அது இல்லை, உங்களை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள் எங்கள் சொந்தக்காரங்களோட ஃப்ரெண்டுங்கிறத தவிர்த்து வேற என்ன தெரியும் எனக்கு?
சரி, என்ன தெரியணும்?
எல்லாமே தெரியணும்ல. சும்மா பார்த்து பேசி ஃப்ரெண்டாக பழகுறதுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். கல்யாணம் கட்டிக்கிட்டு குடும்பம் நடத்தணும்னா எதுவுமே தெரியாமல் எப்படி முடியும்?
சரி, உனக்கு என்ன தெரியணும்?
எல்லாமே தெரியணும். நீங்கள் யார், உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, எல்லாமே தெரியணும்ல.
அப்படின்னா அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் பழகணும்.
நம்ம ரெண்டு பேரும் பழகிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் சொல்லி அவங்க ஒத்துக்கிடலைன்னா?
That is point. அதுக்காக தான் முதல்ல வீட்டுல வந்து பேசுறேன், அவங்கள ஒத்துக்க வைப்போம், அதுக்கப்புறம் நம்ம பழகுவோம்.
நல்லா பேசுறீங்க, நைஸ் பாலிசி.
ஆக மொத்தத்துல என்ன பாலிசி ஏஜென்ட்டாவே மாத்திடுவீங்க போல.
இல்லை, நீங்கள் பேசுறது அப்படித்தான் இருக்கு.
சரி, நம்ம விஷயத்துல மேற்கொண்டு என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து கேட்டாலும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்கிட்ட கேட்பாங்க. அப்போ நான் உங்களை பற்றி என்ன சொல்லுவேன்? எனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல.
அப்போ மீட் பண்ணி பேசலாமா?
அது தப்பு இல்லையா?
இப்போ உங்க வீட்டுல ஒரு மாப்பிள்ளை பையன் உன்னை பொண்ணு பார்க்க வந்தா தனியா பேச விடுவாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோ. இல்ல பேசுறதுக்கு முன்னாடியே வந்து பொண்ணு கேட்கறதுனால நான் ரெடி.
சரி, பேசுவோம். பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க.
Good, okay. அப்போ எப்போ?
ஈவினிங்.
அப்போ ஈவினிங் இதே இடத்துல வெயிட் பண்ணவா?
ம், பேசிட்டு பிடிச்சாதான் நான் அப்புறம் மேற்கொண்டு.
இல்லைன்னா கள்ள கொண்டு?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் டீசெண்டாக சொல்லிடுவேன் எனக்கு பிடிக்கல, செட் ஆகாதுன்னு.
வெரி குட், நல்ல பாலிசி.
நீங்களும் நிறைய பாலிசி வச்சுருக்கீங்க, நானும் நிறைய பாலிசி வச்சுருக்கேன்.
ஆமா, ரெண்டு பேருமே அப்ப பாலிசி ஏஜென்ட் தான்.
சரி, நான் வரட்டுமா?
ம், பை.
பை.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என் ஆச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன். இது பிடிக்கிறதா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன், இதை யாரிடம் கேட்டு சொல்வேன்.
என்ன?
ஒன்றுமில்லை.
அண்ணாச்சி, என்ன விஷயம்? வீடு தேடி எல்லாம் வந்திருக்கீங்க?
பெரும்பாலும் அடிக்கடி நம்ம ஏரியா பக்கம் உங்களை பார்ப்பேன் வைப்பேன், அப்ப பேசிக்கிடுவோம்னு நினைச்சேன். இந்த ஒரு வாரமா உங்களை ஆளையே காணுமா, அதான் எனக்கும் நேர்ல பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று இருந்தது, அதான் பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன விஷயம் அண்ணாச்சி?
நம்ம தெரு தெரியும்ல?
ஆமா தெரியும். என் மகளோட சிநேகித பிள்ளைய உங்க தெருவுல தானே கட்டி கொடுத்துருக்கு.
ஆமா, அந்த மலர் பிள்ளை தானே?
ஆமா ஆமா, நல்லா தெரியும். அந்த ஏரியாவுல நிறைய பேரை தெரியும். என்ன விஷயம்?
எங்க தெருவுல கடைசியில ஒரு வீடு இருக்கு பாத்திருக்கீங்களா? நல்ல கார வீடு, 2 மாடி.
அது ஆமா, அந்த வீடு பூட்டியே எவ்வளவு கிடக்கும்?
அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஒரு பையன் திருச்சியில பெல் கம்பெனில வேலை பார்க்கறான். அதனால அவ பெத்தவங்களை கூடயே கூட்டிட்டு போய் அங்க தங்க வச்சுக்கிட்டான்.
சரி.
அந்த பையனுக்கு இப்ப பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்க பிள்ளைய கேட்க சொல்லி தெரிஞ்சவங்க யாரோ சொல்லியிருப்பாங்க போல. நமக்கு பழக்கமா, அதனால என்கிட்ட சொல்லி விட்டாங்க. நானும் உங்க காதுல போட்டுட்டு போவோன்னு வந்தேன்.
அப்படியா?
ஆமா, பையனுக்கு நல்ல சம்பளம், ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. சொந்த வீடு அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு.
திருச்சியிலையுமா?
ஆமா, லோன் போட்டு வீடு கட்டிட்டான்ல. பையனுக்கு அக்கா தங்கச்சி பிக்கல் பிடுங்கல்னு எதுவும் கிடையாது. ஒத்த பையன்தான். உங்க பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க ஊன்னு சொன்னீங்கன்னா ஜாதகத்தை வாங்கிட்டு வரேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்க முடிவை சொல்லுங்க.
நீங்க சொல்றவங்களை எனக்கும் தெரியும். முன்னாடி எல்லாம் பழக்கம்தான். அந்த பழக்கத்துக்கு தான் கேட்டு விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, அது சின்ன வயசு பழக்கம்தான். ஆனாலும் பையன் வளர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகம் இல்ல.
அது அந்த பையன் படிச்சது வேலை பார்க்கறது எல்லாம் வெளியூரா, அதனால உங்களுக்கு ஞாபகம் இல்லாம இருந்திருக்கும். ஆமா, இதே உங்க பிள்ளையோ? ஆமா, பார்த்துருக்கேன். அங்க நம்ம தெருவுக்கு வரும், தூரத்துல இருந்தே பார்த்துருக்கேன். இப்பதான் பக்கத்துல பாக்குறேன்.
ஆமா, இதே என் பிள்ளை பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு எம்எட் முடிச்சிருக்கா.
சரி, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல, ஜாதகத்தை வாங்கிட்டு வரவா?
யோசிச்சு வீட்டுல கலந்து பேசிட்டு சொல்றேன்.
சரி, யோசிச்சு சொல்லுங்க. பையன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், நல்ல சம்பளம், நல்ல குடும்பம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே. சரி, யோசிச்சு வீட்லையும் கலந்து பேசிட்டு சொல்லுங்க. அப்ப நான் வாரேன்.
ஆட்டும் ஆட்டும், வாங்க.
ஐசு.
வா வளரு, கல்யாண வீட்டுக்கு போகணும்னு.
ஆ, போயிட்டு வந்துட்டேன்.
அது யாருல எனக்கு தெரியாம உனக்கு ஃப்ரெண்டு?
அது நான் தையல் கிளாஸ் போனேன் பத்தியா கொஞ்ச நாள்.
கொஞ்ச நாள் இல்ல, 2 நாள்.
ஆமா, அங்க பழக்கமான ஃப்ரெண்டு.
2 நாள் பழக்கத்துக்கா பத்திரிக்கை வச்சிருக்காங்க?
2 நாள்லயே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம்ல. அவளும் என்னைய மாதிரி நல்லா வளர்த்தி 2 பேருக்குமே காலு தையல் மிஷினை தாண்டி போனதா அதை சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்படியே ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
நீ கோயிலுக்கு போகணுன்னா போயிட்டு வந்துட்டியா?
இப்பதான் போயிட்டு வந்தேன்.
சரி, அப்ப நான் வாரையா? ஆரி கிளாஸுக்கு போய் கேட்டுட்டு வருவோமா?
ஆ போவோம். நீ சொல்கிறேங்கிறதுக்காக தான் வாரேன். எனக்கு ஆரி போடுறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. நான் இந்த வாரம் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிடுவேன்.
4:10க்கெல்லாம் ஸ்கூல் விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் வந்து போலாம்ல.
டீச்சர் வேலைன்னா ஸ்கூலோட முடியாது வளரு. வீட்டுக்கு வந்து ப்ராக்டிக்கல் நோட்டு திருத்தணும், எக்ஸாம்னா பரீட்சை பேப்பர் திருத்தணும், எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா?
பிராக்டிக்கல் நோட்டு திருத்த போறியா? ஏல நீ என்ன சயின்ஸ் டீச்சரா? எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சு அடிச்சு விடுறேன்னா?
சயின்ஸுக்கு ப்ராக்டிக்கல்னா இங்கிலீஷுக்கு காம்போசிஷன் நோட்டு திருத்தணும். அதுவும் இல்லாமல் மறுநாள் நடத்த வேண்டிய பாடத்துக்கு நான் ரிவிஷன் பண்ணணும்.
இந்தா, நீ ஆரி கிளாஸுக்கு வாரையா வரலையா?
வாரம்ல.
ஆ அப்படி சொல்லு. ஆமா, இப்போ உங்க வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போனாங்க, யாரு?
எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க போல பொண்ணு கேட்டு வந்திருந்தாங்க.
அப்ப குமார் அண்ணே?
ஆமாம், குமார் அண்ணே. அவர் ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்காரு, எங்கள் அப்பா ஒரு பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்காரு. நடுவில் நான் நின்றுக்கிட்டு எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. நீ ஏதாவது ஐடியா சொல்லு வளரு.
இதுவே நான் முன்னாடி மாதிரி இருந்தா பேசாம ஓடி போயிருன்னு சொல்லுவேன்.
அதானே, உனக்கு மலருக்கு அட்வைஸ் பண்ணி உங்களையெல்லாம் கேலி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா இப்போ பாரு எப்படி முழிச்சுக்கிட்டு நிற்கிறேன்னு.
நீ அதை பத்தியெல்லாம் எதையும் யோசிக்காத. உனக்கு யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லாத மாதிரி உன்னை பிஸி ஆக்கிக்கிடணும். வா, போய் ஆரி கிளாஸ்க்கு கேட்டுட்டு வருவோம்.
ம் சரி வா. என்னங்க பயமா இருக்கு.
தங்கப்பிள்ளை, நம்ம வீட்டு பாத்ரூமுக்கு கப்பு முக்கியம். குமாருக்கு வேற புதுசா கட்டுற வீட்டுக்கு கப்பு வாங்கி தரோம்னு சொல்லியிருக்கோம்.
முருகா கருப்பா, நான் நல்லா பேசிடணும். அலை கடலென திரண்டிருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆரம்பிச்சாச்சு.
தமிழ் மொழியானது தொன்மை வாய்ந்த மொழியாகவும் உலகில் தோற்றம் பெற்ற மொழிகளில் மூத்த மொழியாகவும் விளங்குகிறது. உலகில் காணப்படும் பிரதான இலக்கியங்கள் சார்ந்த நூல்கள் தமிழ் மொழியிலேயே அதிக அளவில் காணப்படுகின்றன. நாம் சற்று பின்னோக்கி சென்று நம் முன்னோர்கள் நமக்கென எழுதிவிட்டு சென்றுள்ள இலக்கியங்களை ஆராய்ந்தால் அதில் வைணவ ஆழ்வார்கள் தமிழ் மொழியை தமிழ் என கூறாது விட்டுச்சித்தன் விரித்த தமிழ், தேனாரின் செய்தமிழ், சொல்லில் பொலிந்த தமிழ், சீர்மலி தமிழ், திருவரங்கத் தமிழ், நல்லிசை தமிழ், நல்லியல் இன்தமிழ் என தமிழுக்கே பல்வேறு அடைமொழிகள் கொண்டு அழைப்பதும் சிறப்பிப்பதும் மிகச் சிறப்பு. எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கே உரித்தாக அமைந்துள்ளது. உலக கலாச்சாரங்களின் தொட்டில், உலக நாகரிகங்களின் தொட்டில் என்றெல்லாம் தமிழ் மொழி சிறப்பாக அழைக்கப்படுகிறது. தமிழ் என்ற சொல்லே இனிமை என்று பொருள்படுத்துவதற்கு ஏற்ப கேட்பவரை தன்வயப்படுத்தும் இனிமை பொருந்தி இருப்பதில் தமிழ் மொழிக்கு நிகர் தமிழ் மொழிதான். இதற்கு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்ற மகாகவி பாரதியாரின் கூற்றும், தமிழுக்கு அமுதென்று பேர் என பாவேந்தர் பாரதிதாசன் கூறிய கூற்றும் சிறந்த எடுத்துக்காட்டாகும். பாவேந்தர் பாரதிதாசன் தன்னுடைய தமிழின் இனிமை எனும் கவிதையில் உலகில் தோன்றிய எல்லாவற்றையும் விட தமிழ் மொழியானது இனிமையான மொழி என்பதனை கூற, கனியில் உள்ள சுவை, உள்ள சாறு, மலரில் உள்ள தேன், காய்ச்சிய வெள்ளப்பாகில் உள்ள சுவை, பசுவில் கிடைக்கும் பால், தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் இளநீர் இவை எல்லாவற்றையும் விட மிக்க மிக்க இனிமையானது தமிழ் என விவரிக்கின்றார். முத்தாய்ப்பாக முண்டாசு கவிஞன் பாரதியிலிருந்து இப்பொழுது கவிஞர் வாலி வரை தமிழை சிறப்பித்து எழுதாத கவிஞர்களே இல்லை எனலாம். விறகு நான் வண்டமிழே உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாகி போனேன். சிறகு நான் சின்னதாய் கொண்டதொரு சிற்றீசல் செந்தமிழே நின்னால் விமானமானேன் நான். தருவாய் நிழல்தான் தருவாய் நிதம் என் வருவாய் என நீ வருவாய். ஒருவாய் உணவாய் உளதமிழே ஓர்ந்தேன் நீ பாட்டு கனவாய் வழிவரும் காற்று எனும் கவிஞர் வாலியின் கவிதையோடு என் பேச்சுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எப்படி?
சூப்பர் டப்ல.
போட்டியில் அடுத்ததாக பேச வரும் ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியை.
ஏங்க எப்படிங்க பேசுனே?
சூப்பர் டப்ல, நல்லா பேசுனீங்க.
பரிசு கிடைச்சிருமா?
அவங்க பரிசு கொடுக்காட்டினாலும் நான் உங்களுக்கு வாங்கி தர்றேன்டா.
எது பாத்ரூம் கப்பா?
சேச்சே, என் தங்க பிள்ளைக்கு அதெல்லாம் கொடுப்பனா?
அப்புறம் சொன்னீங்க.
அதெல்லாம் சும்மாடா. நீங்க நல்லா பேசுனீங்க நிஜமாவே. நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். உங்களுக்கு முன்னாடி பேசின டீச்சர்ஸ் எல்லாருமே எடுத்துக்காட்டு கவிதை சொல்லும் போது பழைய இலக்கியத்துல இருந்து தான் கவிதை சொன்னாங்க. அது இப்போ உள்ள ஜெனரேஷன் நிறைய பேருக்கு புரியாது. ஆனா நீங்க இப்போ கரண்ட்ல உள்ள கவிதையை சொன்னீங்க பாத்தீங்களா?
அதுவும் கரண்ட்ல இருக்கிற கவிதையெல்லாம் கிடையாது.
இருந்தாலும் எளிய தமிழ்ல இருக்குல்ல, அது எல்லாரையும் போய் சேரும்.
ம்.
இதுவே நீங்க அகநானூறுல இருந்தோ நற்றிணை குறுந்தொகையில இருந்தோ கவிதை சொன்னீங்கன்னா அது நிறைய பேருக்கு புரியுறது கஷ்டம். இது அப்படி இல்ல.
அப்புறம் கேலி பண்ணிக்கிட்டே இருந்தீங்க.
சும்மாடா, சாரி.
ம்.
மலர்விழி
சார் சார் நான் என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்.
நல்லா பேசணுமா, நல்லா பேசுன. உன்னோட பேரை செலெக்ஷன் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க.
அப்படியா சார்? ரொம்ப thanks.
இதுல எனக்கு thanks சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஒண்ணுமே பண்ணல, நான் சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வந்தேன். சரி, ஃபைனல்ல வர்றதுக்கு வாழ்த்துக்கள்மா. நான் அங்க போயிருக்கேன்.
ம், thank you sir.
நீங்க நன்றியை உங்க வீட்டுக்காரருக்கு தான் சொல்லணும்.
ஆமாம், அவர் தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாரு.
இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு உங்க பேரை கொடுக்க சொன்னதே அவர்தான்.
ஏங்க நீங்களாங்க என் பேரை கொடுக்க சொன்னீங்க?
இல்லடா பிள்ளை, இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும் உங்க சார் தான் என்கிட்ட கேட்டாரு.
இல்ல, குழந்தை நான் ரிசப்ஷனுக்கு மறுநாள் நைட்டு நான் பாத்ரூம்குள்ள நின்று உங்களுக்கு தெரியாம விக்ஸ் தடவிக்கிட்டு இருந்தேன்ல, அப்ப நீங்க கூட யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அது எங்க சார் கிட்ட தானா? நானா சொன்னா யோசிப்பாங்க, நீங்களா சொல்ற மாதிரி சொல்லுங்க, அவங்களுக்கு விருப்பம் இருந்தா கலந்துக்கிடட்டும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அது இதை பத்தி தானா?
ஆமாடா. சரி, அந்த பக்கம் போய் உட்காரலாமா? ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம்.
ஏங்க?
வாங்கங்க.
அப்படின்னா எனக்கு பயம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக என்னை உசுப்பேத்தி விடுறதுக்காக தான் இவர் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. கருப்பா.